கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் தற்போதைய நாடாளுமன்றின் முக்கிய அமைச்சரவை அமைச்சர்களும் எதிர்த்தரப்பின் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், பிரதியமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன, சுசில் பிரேமஜெயந்த, மேர்வின் சில்வா, சரித ஹேரத், எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, தயாசிறி ஜெயசேகர, அனுர பிரியதர்சன உள்ளிட்ட பலர் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் குறித்த இரவு விருந்து நேற்று இடம்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன்படி இந்த அரசியல்வாதிகள் குழு தங்கள் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியலுக்குள் அப்பாற்பட்ட உரையாடலில் இணைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விழாவிலே இரு கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒரே மேடையில் அமர்ந்திருப்பதான புகைப்படங்கள் இதனை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.